ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி என்ன கோலம் போடலாம், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படி சொல்லிட்டு யோசித்தேன். அப்புறம் பார்த்தா சரி நடுவில் பெரிய விளக்கு போட்டு தாமரையே போட்டுடலாம் அப்படின்னு யோசித்தேன். சரிங்களா? அப்புறம் தாமரை போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நைட்டே வந்து நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே தேய்ச்சி வச்சுட்டேன். பாருங்கள், அவ்வளோ மங்களகரமாக இருந்துச்சு நிலைவாசல். அப்புறம் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு பாருங்கள். அப்படின்னு நம்ம எத்தனை கோலம் இருந்தாலும் இந்த பூ தான் எப்பயுமே வரும் நமக்கு கைக்கு டக்குன்னு. ஆமாம், உண்மையா இல்லையான்னு சொல்லுங்கள் எல்லாரும். அப்புறம் தாமரை தான் போட ஸ்டார்ட் பண்ணேன். அவ்வளோ அழகா மங்களம் நிறைந்த வாசலாக இருந்துச்சு. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஷார்ட் வீடியோவில். வீடியோ பிடிச்சா கொஞ்சம் லைக் பண்ணுங்கப்பா, சரிங்களா? சேனல் பிடிச்சா ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? எல்லோரும் என்ன பண்ணுறீங்க பாருங்க. அப்படியே இன்னைக்கு வந்து இந்த தோரணம் மாதிரி கோலம் போடலாம் அப்படி சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். தோரணம் மாதிரி பாருங்க, தோரணம் மாதிரி தான் போட்டேன் கோலம். அழகா இருந்துச்சு பார்க்கறக்கு, அப்படியே மங்களகரமாக இருந்துச்சு. அதில் அந்த மஞ்சள் குங்குமம் இப்படி வைக்கும் போது அது இன்னும் அழகு அழகு கோலம். நம்ம நம்ம வீடு வந்து நம்ம வீடை வந்து எல்லாரும் எப்படி கணிப்பாங்கன்னா, வீடு வாசலை வச்சே கண் கணிச்சிருவாங்க. இந்த பிள்ளை எப்படி, இவங்க வீடு எப்படி, சுத்தம் எப்படின்னு. அதனால வாசல் முதல்ல வாசலை மட்டும் அவ்வளோ மங்களகரமாக வச்சுக்கணும்ப்பா. அப்போதான் லட்சுமியே நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்கன்னு சொல்லுவாங்க. நான் எப்பயும் அப்படி தான் வச்சுக்குவேன். சோம்பேறியாக என்னைக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா மட்டும்தான் சின்னதாக ஒரு கோலம் போடுவேன். மித்தபடி நல்லா இருந்தேன்னா வாசலை நல்லா பெரிய கோலமாக தான் போடுவேன். இன்னைக்கு நேரத்தில் எந்திரிச்சாச்சு. இன்னைக்கு ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாச்சு. அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு லெமன் சாப்பாடு லெமன் சாப்பாடு செஞ்சு இந்த வெங்காயம் தக்காளி வணக்கி, வெறும் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் போட்டு வணக்கினா சூப்பராக இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அது லெமன் சாப்பாடுக்கு. கருவாடெல்லாம் இன்னைக்கு செய்யலை, ஏன்னா அன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டு. அதனால் அந்த லெமன் ரைஸும் அவங்களும் வச்சு அப்படியே அன்னபூர்ணி அம்மாக்கும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, இந்த மாதிரி டெய்லி காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு நம்ம சமையல் செஞ்சுட்டு, இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச மனசுக்கு பிடிச்ச மாதிரி கோலம் போட்டுட்டு, அப்படியே அந்த நாளே ஒரு பத்தியை பொருத்தி வச்சுட்டு ஒரு அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே வேலைக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த நாளே நல்லா போகும். நல்ல வைப்ரேஷனாக இருக்கும். வீடு மங்களகரமாக இருக்கும். வீடு மங்களகரமாக இருந்து நம்ம மனசும் நிறைவாக இருந்தாலே எல்லாமே நமக்கு நல்லதே நடக்கும், சரிங்களா? நம்ம மனசை முதல்ல அமைதியாக வச்சுக்கணும். எப்படின்னா எப்படி சொல்கிறது, நிதானமாக நிதானமாக வச்சுருக்கணும். அப்படி வச்சிருந்தோம்னாலே நமக்கு நல்ல வைப்ரேஷன் தான். அந்த மாதிரி எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணால் கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும், எந்த டென்ஷனும் இருக்காது. நம்ம சாமி கும்பிடணும், அடுத்து கோலம் போடணும், அடுத்து இவங்களுக்கு என்ன தீபம் வைக்கலாம், இந்த சாமி இன்னைக்கு கும்பிடலாம் அப்படின்னு சொல்லியே நான் யோசிப்பேன். அப்படிங்க யோசிக்கும் போது நமக்கு மைண்டே நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். உண்மையா இல்லையான்னு லேடிஸு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், சரிங்களா? அந்த மாதிரி தான் விநாயகருக்கு தீபம் ஏற்றுறது. அப்புறம் நேற்று வந்து சாய்பாபா கும்பிட்டேன். இன்னைக்கு இன்னைக்கு சாயங்காலம் நம்ம லட்சுமி அம்மனுக்கு பூஜை போடலாம், சரிங்களா? எப்பயுமே காயின் வச்சு பூஜை போடுவோம். வெள்ளிக்கிழமை வேற இன்னைக்கு, சரிங்களா? அதனால் சாயங்காலம் சம்பள பணத்தை வச்சு நான் ஒரு பூஜை போடலான் இருக்கேன். அந்த பூஜை வீடியோ அடுத்த வீடியோவில் சாயங்காலம் கண்டிப்பாக தரேன், சரிங்களா? சேனல் பிடிச்சா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சரிங்களா? பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்துச்சு கோலம். சரி, அப்படியே எட்டு தாமரை மாதிரி போட்டு சுற்றி சுற்றி அப்படியே வரைஞ்சி விடலாம் அப்படின்னு சொல்லி வரைஞ்சேன். அது அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சுப்பா. பாருங்க, இதில் நான் இந்த அச்சு கோல அச்சுல வந்து ஸ்டார் வாங்கணும்னு ஆசை. ஆனால் இன்னும் என் கண்ணுலேயே படலை எங்கேயுமே. எங்கேயாவது பார்த்தேன்னா கண்டிப்பாக நான் வாங்கிட்டு வருவேன் ஸ்டாரு. அப்புறம் இந்த குபேர கோலம் அது மட்டும் என்கிட்ட இல்லை, மித்தது எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் நாங்கள் டூர் போயிருந்தோமா, அங்கே வாங்கினோம் இந்த கோல அச்செல்லாம் அங்கே வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு பொருள் வாங்கிட்டு வந்திருந்தேன். என்கிட்ட கம்பியெல்லாம் இருக்குது, இழுக்கிற கம்பி. ஆனால் எங்கள் தர மண் தரனால இழுக்க முடியாது, வேஸ்ட்டு. அதனால் சரி அது இருக்கட்டும், யாருக்காவது என்னைக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லி வச்சுருக்கேன். அப்புறம் அப்படியே பாருங்க, பார்டர் மாதிரி எப்பவுமே நம்ம கோலம் போடும் போது சிங்கிளாக கொடுத்தா அது நல்லாவே இருக்காது. டபுள் பார்டரா ரெ ரெண்டு கோடா அப்படி கொடுத்தோம்னா அது பார்க்கறக்கே லுக்காக இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி தான் கொடுத்தேன், நல்லா இருந்துச்சு. கேமரா மட்டும் இந்த மாதிரி இந்த சைடு திருப்பி வச்சிட்டேன் போல், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி திருப்பி பார்த்துக்கோங்க, சரிங்களா? அப்புறம் பாருங்க, ஃபுல்லாக எல்லா தாமரைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டாச்சு. அப்படியே பார்க்கறக்கு நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சோன்னே அந்த தாமரையில் வச்சோன்னே அழகாக இருந்துச்சு. இது நான் தான். அப்புறம் கோலம் போட்டு சரி ஒரு ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்தேன். பாருங்கள் வாசல் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குல்ல. எனக்கு என்னோட வீடு வாசல் கதவு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்ப்பா. நம்ம வாடகை வீட்டில் இருந்தாலும் நம்ம அதை வந்து நம்ம சொந்த வீடு மாதிரி வச்சுக்கணும், சரிங்களா? அப்போ தான் நமக்கு மனசு நி நிறைவாக இருக்கும். அது நான் வந்து குடிசையாக இருந்தாலும் நம்ம வீடு அப்படிங்கிற மாதிரி நினச்சி அதை நான் வாழ்ந்துட்டுருக்கேன். நமக்கு என்னைக்காவது நம்ம முருகர் கண்ணு திறப்பாரு, நமக்கும் நம்மளும் ஒரு இடம் வாங்குவேன், ஒரு வீடு கட்டுவேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஒரு குடிசையாவது நான் கண்டிப்பாக கட்டுவேன் என் வாழ்க்கையில். பாருங்க, லட்சுமி அம்மனுக்கு பத்தி சூடம் காட்டியாச்சு. நம்ம கிட்ட பணம் இல்லை, காசு இல்லை, நம்மளை மதிக்காதவங்க இருக்கட்டும் இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற லட்சியத்தோட நான் இருக்கிறேன், சரிங்களா? என்னைக்காவது எனக்கும் நல்ல காலம் பிறக்கும். அன்னைக்கு நானும் சொந்த வீட்டில் பெரிய துளசி மாடம் வச்சு சாமி கும்பிடுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, சரிங்களா? அப்புறம் வந்து அப்படியே நம்ம எதுவுமே நல்லதே நினைக்கணும். நம்மளும் நமக்கும் நடக்கும் நடக்கும்.
நிறைவேற்றுவார் கடவுள். நம்ம நம்புகிற தெய்வம் நம்மளை என்றைக்குமே கைவிடாது, உண்மையா இல்லையா? நான் வந்து பழனி ஆண்டவர் தான் நம்புவேன். பழனி ஆண்டவர் தான் எனக்கு எப்பயுமே, இப்போன்னு இல்லை, சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? ஆனால் இன் நான் நினப்பேன், முருகரை கும்பிட்டா நம்ம வேறு சாமி நம்மளை ஏதாவது கோச்சுக்குவாங்களோ அப்படின்னு நினப்பேன். அப்புறம் ஒரு நாள் எங்கள் அம்மாட்ட நான் கேட்டேன், ஒரு வயசு பிள்ளையா இருக்கும்போது, ஏம்மா நம்ம இப்படி பிடிச்ச சாமியை கும்பிட்டா இன்னொரு சாமியெல்லாம் கோச்சுக்குவாங்களா? அப்படிலாம் இல்லை மகா, நீ பிடிச்ச சாமி கும்பிடலாம் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க ஒரு நாள். அதுலேருந்து எனக்கு முருகர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? பாருங்கள், இன்றைக்கி த இட்லி, சட்டினி, அப்புறம் லெமன் ரைஸு அதெல்லாம் தான். அப்புறம் லெமன் ரைஸ் தான் இன்றைக்கி அன்னபூர்ணி அம்மாவுக்கு வச்சேன். பிளேட்டெல்லாம் தேடினேன், அவசரத்தில் காணவே காணோம். நேற்று வந்து சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுருந்தேன். அந்த வீடியோ அடுத்த வீடியோ தரேன். அந்த அந்த பிளேட்லாம் கழுவாமல் இருக்குது, அதனால் சரி இந்த பிளேட்டில் வச்சுட்டு விளக்கெல்லாம் பொருத்தியாச்சு. இங்கே பாருங்கள், அந்த அரிசி.